அவங்க கழுவாங்க நீயே ஏன் கஷ்டப்படுற ஐயோ இத்தனை ஆர் பண்ணிட்டு அப்படியே வேஸ்ட் பண்ணிட்டீங்களே பசிக்கு சாப்பிடுறவனா இருந்தா பரவாயில்ல நான் ருசிக்கு தானே சாப்பிடுறேன் அவ்வளவுதான் முடியும் யோ பேர இதை எடுத்து சார் ஐயோ எங்க வீட்டுல ஒரு வாரத்துக்கு ரேஷன் வாங்குற காசு அதெல்லாம் டிப்ஸா கொடுத்துட்டீங்களே பரவாயில்ல விடு அவன் தான் ஒரு நாளைக்கு திருப்தியா சாப்பிடுவேன் இன்னும் நீ தூங்கலையா தூக்கம் வரல ஏ என்னாச்சு ம் இங்க பாரு உனக்கு என்ன பைத்தியமா கல்யாணத்துக்கு முன்னாடி தொட்டு பேசுறது கூட தப்புன்னு ஓடி ஓடி போயிடுவியே நீயா இப்படி பண்ற இப்ப பத்தி எல்லாம் பேசாதீங்க நாம இப்ப இருக்கிற நிலைமையில உனக்கு இப்படி ஒரு ஆசை வரலாமா ஏ ஆசைக்காக இல்லீங்க பசி பொறுக்க முடியாம

இப்ப நமக்கு பெருசா எந்த கஷ்டமும் வந்துடு கூடிய சீக்கிரமே நாம ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து இந்த ஊரடைய கல்யாணத்தை பண்ணிப்போம் நம்ம முதல मैचिन संतोष मारका सोखा मारका है लै

எங்க கரண்டா ரெண்ட ரூபாய்க்கு எங்க போ உம் போறா போய் மடமடன்னு வேலைக்கு பாரு டீ குடிக்க ஆஹ் டீ இங்க டீ உம் நேரம் முடாது இந்த

கருவியா இருந்தாலும் காலை புடிச்சா ஆகணும் வாங்க அழகு நிலைமை ரொம்ப எதுக்கு ஒரு நாலஞ்சு எடுத்து வச்சுங்க பொங்கல் வர போகுது ஒரு கண்ணாடி சோகை செஞ்சு வை பார்க்கறதுக்கு நல்லா தான் நாலு பேர் கடைக்கு வருவாங்க தான் நீ சொல்றது நல்லா தான் இருக்குது செஞ்சு வச்சாலும் நல்லா தான் இருக்கு அதுக்கு குடுப்ப வேணும்ல காலையில கூட ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஆஃபர் வந்தது நான் குடும்பத்தை எனக்கு அந்த யோகம் இல்லாம போச்சு அது என்ன இரண்டாயிரம் ரூபாய் காப்பு புதுசா இருக்கு மண்ட ஸ்டேட் பேங்க் பக்கத்துல அசம கிட வச்சுதான் அவனுக்கு ஒரு பொண்ணு அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆச்சு புருஷன் செத்து போயிட்டான் கையில ஒரே ஒரு குழந்தை மட்டும் அந்த பொண்ணை எவன் கல்யாணம் பண்ணிக்கிறானோ அவனுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்றான் எனக்கு கல்யாணம் ஆகி போச்சு அந்த யோகம் இல்லாம போச்சு கல்யாணம் பண்ணாதவன் எவன் இருக்கானோ அவனுக்கு தான் அந்த யோகம் அடிக்க போகுது தொலைஞ்சு போச்சுங்க ரெண்டாயிரம்லை போது கட்டுறதுக்காக அழகு கொடுத்தாரு அழகு அழகு கேது ரெண்டாயிரம் ரூபாய்

பாரதி பாபுவுக்கு சொரமாமே டெய்லர் வந்து சொல்லிதான் எனக்கு விவரமே தெரியும் கையில காசு இல்லேன்னா எனக்கு சொல்லி அனுப்பிச்சிருக்க கூடாதா ஹம் இந்த சீக்கிரமா டாக்டர் கொண்டு போய் ஏற்பாடு பண்ணேன் உம் வீட்டுக்கு வர்றது போறதை பத்தி இந்த நேரத்துல யாரும் யோசிச்சுட்டு இருக்க வேண்டாம் முதல்ல பையனோட உயிரை காப்பாத்துறதுக்கு பாருங்க வாய்க்க பார்வதி தப்பா சரோஜா உன் வயசுக்கு நான் உங்ககிட்ட பேசக்கூடாத விஷயத்தெல்லாம் பேச வைக்காது பேசாம பணத்தை வாங்கிக்க நீங்க போகலாம் உன் அநியாயமா ஒரு உயிர் துடிச்சுக்கிட்டு அதை ஞாபகத்தில் வச்சுக்க நீங்க போகலாம் அப்பவே சொல்லிட்டேன் இப்ப நான் மௌனமா போறேன் ஆனா மறுபடியும் நீங்களே என்ன கூப்பிட வேண்டி வரும் அப்ப நான் பேசுவேன் அன்னைக்கு நீங்கள்லாம் மௌனமா இருக்க வேண்டி வரும் வர்றேன் பாபு இங்க பாருப்பா பாபு பாபு இங்க பாருப்பா அக்கா பாருப்பா எனக்கு பயமா இருக்கு அவர் நிச்சய பார்த்தோட வந்துருவாரு வந்து நம்ம டாக்டர் கூட்டிட்டு போவோம்